அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு. சூரிய லக்னம் மகரம், மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சாதகமாக்கிக் கொள்ள உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு உறவு காணப்படும். உறவு பிணைப்பின் மதிப்பை நீங்கள் உணர்வீங்க. உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. அதற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நீங்கள் அமைதியான மனநிலையின் காரணமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, ஒரு சாதகமான உங்கள் முன் இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அமைதியான மனநிலையுடன் காணப்படுவதால் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இன்று மாற்றங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பணி சுமை உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்கும். பணிகளின் தரம் உங்களுக்கு குறைவாகவே இருக்கு. குடும்பத்தில் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தாருடன் இனிமையாக பேசி பழக வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணம் அதிகமாக காணக்கூடியதாகும். பயனுள்ள தேவைகளுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. மகிழ்ச்சியான மனநிலை உங்களின் ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சில சௌகரியங்கள் குறைந்து காணக்கூடிய நாள். சில பொறுப்புகள் உங்களால் செய்ய முடியாமல் போகலாம். பணியில் பிரகாசிப்பீங்க. உங்களுடைய பணி மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே நல்லுறவை தக்க வைக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். பணியில் தாமதங்கள் காணப்படும். பணிகளை நல்ல முறையில் நடைபெற மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்ப வட்டாரத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு.
உங்களுடைய பணத்தை சேமிப்பதற்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிரமமான ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அர்ப்பணிப்புடன் செயல்படுவீங்க. உங்களுடைய நலம் பெற இன்று பயணங்கள் காணப்படலாம். பணி சூழல் நன்றாக இருக்கு. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை மதிப்பாங்க. இன்றைய நாள் காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்களுடைய மகிழ்ச்சியை தேடக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை மிதமான நீங்கள் அர்ப்பணிப்பு காரணமாக உங்களுடைய பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவாங்க. உங்களின் சிறந்த பணி காரணமாக பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. பெரியவர்களிடமிருந்து அறிவுரை ஒன்றை கேட்க நேரிடலாம். நல்லுறவு இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி உங்களுக்கு அபாரமாக இருக்கு. ஆன்மீக நோக்கங்களுக்கு நீங்க பணத்தை செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சக பணியாளர்கள் மற்றும் உங்கள் கீழ் பணிபுரிவுடன் ஆதரவாக இருப்பீங்க. பயனளிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை கையாளுவதில் கவனம் தேவை. எனவே பணத்தை பத்திரமான முறையில் கவனமாக வச்சிருப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய அணுகுமுறை மூலம் புதிய ஒரு தொடர்புகளை நீங்க பெறுவீங்க. பணியின் சுமூல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல அனுசரித்து போவது ரொம்பவே நல்லது. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள் ஆலோசனைகளை பெறுவீங்க. நிதியை கவனமான முறையில் கண்காணிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளை சார்ந்து செயல்படுவது நல்லது. பணியிடத்துல நல்ல பெயரை நீங்க விரும்பி பணியாற்றுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்பத்தாருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்தவித குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு சஞ்சலங்கள் ஓடிக்கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காதலுக்கு உகந்த நாளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, அன்பும் ஆர்வமும் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்கு. அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு நிதி விஷயத்துல வளர்ச்சியும் காணக்கூடியதாக இருக்கு. சந்தையில் மனத்தை நீங்கள் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணையிடத்துல நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல்நலத்தில் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய சவால்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்தாருக்கும் சேர்த்து செல் வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. உடல் நலத்தில் மிகவும் அக்கறையாக செயல்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயற்சி செய்தால் இன்று வெற்றி பெறலாம். பணியில பலன்கள் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவாடும் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேணும். குழந்தையின் முன்னேற்றம் வளர்ச்சி பற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உடன் பிறந்தவருடன் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கு. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்கு. நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். இன்று சிறந்த ஆரோக்கியம் காரணமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.